ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Parabrahmam seven சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தோட ஹாப்பியாக இருக்கணும், அழகான ஒரு வீடு கட்டணும், தொழில் வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும், பிள்ளைங்க படிப்பு விஷயத்தில் நல்லா படிக்கணும், நீண்ட காலம் ஆரோக்கியத்தோட நல்லா வாழணும். இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் நம்ம வாழ்க்கை நகர்ந்துட்டுருக்கோம் எப்போவுமே. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே இப்படி இருக்கோமான்னு கேட்டால் இல்லை. எல்லாரும் எப்படி இருக்கோம் அப்படின்னா, ஒரே கடன் தொந்தரவு, வீட்டுக்கு இஎம்ஐ கட்டணும், பிள்ளைங்க சரியாக படிக்கிறதில்ல, எப்போ பாரு ஹாஸ்பிட்டலும் கையுமா சுற்றிகிட்டு இருக்கோம் அப்படின்ற இந்த மாதிரியான கேள்விகள், கணவன் மனைவிக்குள்ளே ஏகப்பட்ட சச்சரவு, சண்டைகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியான பிரச்சனைகளோடு சுமந்துக்கிட்டு தான் இன்றைக்கி நாம் எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இதை நம்ம கொஞ்சம் பின்பக்கமாக போய் கொஞ்சம் முன்னே இருந்த காலகட்டத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா, நம் முன்னோர்கள், நம்மளோட வாழ்ந்தவங்க, நம்ம கூட இருந்தவங்க, இவங்க எல்லாரோட வாழ்க்கை முறையை போய் பார்த்தோன்னா நம்மளை விட அவங்க ஒரு எண்பது சதவீதம் நல்லா வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா, ஒரு தாத்தா ஐநூறுரூபா சம்பாதிக்கலைன்னா கூட ஒரு அஞ்சு ரூபா மெடிக்கலுக்காக செலவு பண்ணலைன்றது தான் உண்மையான விஷயம். அவருக்கு ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். எழுபது எண்பது வயசானாலும் ஒற்றுமையாக வாழ்ந்திருக்காங்கன்றது மாற்றுக்கருத்தே இல்லாத உண்மை. பிள்ளைங்க ஆரோக்கியமாக இருந்தவங்க தான் இன்றைக்கி நம்ம அம்மா அப்பாவாக இருக்காங்க. அப்போது எதையோ ஒன்று மிஸ் பண்ணுறோம், எதையோ ஒன்று நம்ம வாழ்க்கையில் நம்ம தவற விட்டுட்ருக்கோம் அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வந்து அவங்க என்னெல்லாம் செய்தாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்து சில விஷயங்களை நம்மளோட வாழ்க்கை முறையில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்னா, நடைமுறை வாழ்க்கையில் நம்ம மாற்றிக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளதுலேருந்து தொடங்க ஆரம்பிச்சது அப்படின்னா லைஃப் ரொம்ப நல்லா மாற்றிக்க முடியும். எப்படியாப்பட்ட விதியாக இருந்தாலும் மதியால் வெல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நம் நடைமுறையில் இருக்குது, சாத்தியமாயிருக்கு. ஸோ நம்ம எதன் மேலே ஆதாரப்பட்டிருக்கோம், எதன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தில் தான் நம்மளோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகுது. ஸோ இது மாதிரியான ஒரு விஷயங்களை தான் நம்ம இந்த Parabrahmam seven சேனலில் நிறைய பார்க்க போகிறோம், பேச போகிறோம்.